அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த ஒரு செடியை வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இவர் வேறு வேறாக ஒரு ஒரு குச்சி மாதிரி காமிக்கிறாரே அப்படின்னு கேட்காதீங்க. இது ஒரு செடி. இது கடலில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இது பேர் வந்து இந்திரஜால். கேள்விப்பட்டிருப்பாங்க சில பேர், சில பேர் தெரியாது. இதோட இதோட விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வாசலுக்கு மேலே கட்டினா லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும், வாஸ்து தோஷம் விலகும், குறைபாடும் விலகும், வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆனால் நீங்கள் வாங்குகிற பொருள் உண்மையான பொருள், அதோட வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதோட அனுபவத்தை பார்த்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சாரம் உண்டாகும். உங்களோட நேரத்தில் பண்ணணும். இதுதான் இது இங்கே இருக்கிற ஒரு விஷயம். எத்தமாக மாட்டினமாலாம் இருக்கக்கூடாது. வீட்டு தலைவரோட டைமிங்கை பார்த்து எங்கன்னா பார்த்து கணிச்சு அந்த நேரத்தில் ஃப்ரேம் போட்டு வீட்டு வாசலில் கட்டுங்க. அப்போது அந்த குடும்பத்தில் எல்லா சகல சௌபாகியமும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது இந்த கடலில் கிடைக்க கூடிய ஒரு பொருள். இது இந்திரஜால். இந்த ஒரு செடியை வந்து அவ்வளோ ஒரு விசேஷம் பண்ணும், லக்ஷ்மி கடாச்சாரத்தை உண்டாக்கும். இது தொழில் நிறுவனத்துலேயும் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம், வாடகை வீட்லேயும் வைக்கலாம், சொந்த வீட்லேயும் வைக்கலாம். யார் யாருக்கு குறைபாடு இருக்குது, லட்சுமி கடாச்சாரம் இல்லை அப்படின்னும் போது இந்த ஒரு செடியை மட்டும் வச்சு பாருங்கள் வாசலில். உங்களுக்கு மெயினு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பா பா பார்த்துருப்பீங்க. வீட்டு பில்டிங் மேலே பில்டிங், பில்டிங் மேலே பில்டிங், அவங்களுக்கு வாஸ்துன்றதே ஒன்று இருக்காது. ஆனால் வீட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா கோழியை எப்படி நம்ம அடக்காப்போம், அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா, உள்ளே போயிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வாங்கி பிரயோஜனம் இல்லாமல் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே குசு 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 குசுன்னு பேசின்னு இருப்பாங்க. நிறைய கிளைண்ட்டுங்கெல்லாம் வருவாங்க. பட் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இங்கே இருக்காது. எதிர் எதிரில் வந்து சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் இருக்கும். அங்கே வாஸ்து எப்படி இருக்கும்? ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல எங்கே வாஸ்து இருக்கும், எங்கே நிம்மதி இருக்கும்? சம்பாதிப்பாங்க, ஆனால் அது ச சகலமாக ச சந்தோஷமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு மேலே வச்சு பாருங்கள், வாசலுக்கு மேலே, உங்களுக்கு எல்லா விதமான நன்மை கிடைக்கும். ஆனால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, யார் தலைவரோ அவங்களோட நேரத்தை பார்த்து தான் இதை வைக்கணும். ஏனா தானெல்லாம் வைக்கக்கூடாது. இதுக்குன்னு நிறையா ஒரு டீட்டெயிலாம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் வைங்க. இது ஒரிஜினலாக இருக்கணும். இந்த பிளான்ட்டு இந்த பிளான்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இதை பாருங்கள், இப்போ எப்படி வந்துருக்கு பாருங்கள், குச்சி குச்சியாக இப்படி வேறு வேறாக எலும்பு குண்டு மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். இதிலே பல ரகமான வரும் இந்த இந்திராஜாலில். இது பயன்படுத்துங்க, முயற்சி பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. தொழில் நிறுவனத்தில் கன்ஃபார்மாக இது வைங்க. சொந்த வீட்டுக்காரங்க இதில் வைங்க. உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருக்காது, தொழிலில் லட்சுமி கடாச்சாரம் உண்டாக்கும். என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.